ஏன் சாமி சாப்பாடு செஞ்சுட்டியே பாப்பா?
செஞ்சாச்சு. ஐயோ தலை பயங்கரமா வலிக்குது. என்ன தெரியல இப்பெல்லாம் கிளைமேட்டு தான்.
இவங்க அப்புறம் கத்திக்கிட்டே இருந்தாங்க இன்ன வரைக்கும்.
அது ஒண்ணு என்னன்னு தெரியல, தலைவலி பயங்கரமா வருது. இங்க பாருங்க ஆவி பறக்குது. இப்படி சாப்பிட்டா கூட பத்த மாட்டேங்குது.
ஆவி
ஆவி இப்படி பறக்குது. இப்ப சாப்பிட்டா கூட விறுவிறுன்னு ஆயிடுது.
ஏ ஆமாம், அது இந்த தண்ணி வந்து கடல் தண்ணி மாதிரி நம்ம ஊரில் நிற்கிதா?
பனி அப்போ அவ்வளவு பனி. அதுவும் இல்லாம எங்களுதெல்லாம் வந்து இப்போ ஹால் மாதிரி இப்படி இருந்துச்சுன்னா தெரிவிக்காது.
ம்.
எங்களுக்கு அப்படியே ஓப்பனா இருக்கிறதுனால திண்ணையில உட்காந்துக்கிறதுனால ரொம்ப ஒரு மாதிரி பனி அதிகமா வருது.
நான் காலையில் கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு சாமி கோயிலில் சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக அப்படி இருந்துச்சு. பச்சைநாயகம்மன் கோயில் அன்னதானம்.
திருவள்ளூர்ல ஒரு கும்பாபிஷேகம்.
பச்சைநாயகம்மன் அது
அதுதான். அங்கேயே இருங்க, அங்கேயே இருப்போம்.
இந்த தெய்வத்து கோயில் அத்தானா கூட்டம் எல்லாம் மோதிச்சு பாரு காலையில்.
துணியே போடுறதுல சொன்னா வீடியோக்குள்ளேயே தான் வர்றது.
ஏய் துணி போடாத, நீ எப்போ பார்த்தாலும் ஆராதனா, நீ சொன்னபடியே கேட்க மாட்டேங்கிற சாமி.
இப்பதாங்க ஃப்ரெண்ட்ஸ் அடிச்சு துணி போடுன்னு சொல்லி போட்டு விட்டுருந்தேன். ட்ரெஸ்ஸை போட்டு விட்டா ஒரு செகண்ட்ல கழட்டி வீசியாச்சு. வந்து பாக்குற ட்ரெஸ்ஸை காணோம். கேட்டா இங்க பிக்குது இங்க பிக்குது.
அது என்னமோ எத்தனை பனிக்காலமாக இருந்தாலும் போட மாட்டேங்குது அப்பா சாமி.
பெட்ஷீட்டும் போத்துறது இல்ல, என்னன்னே தெரியல.
பெட்ஷீட்டு நானும் ஒரு நாள் படுத்துருந்துச்சு, அங்கிட்ட போத்தி விட்டா அப்புறம் எடுத்து எடுத்து அக்கட்ட அதே தள்ளி விட்டுருது.
வீடியோக்குள்ள வர வேணாம்னு சொன்னாலும் கேட்கறது இல்ல, அதையும் புரிஞ்சுக்கிறது இல்ல. என்ன பண்றதுன்னே தெரியல. குழந்தைங்கள ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பொரியல், அப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் சாப்பாடு. இதுதான் எங்க வீட்டு ஸ்பெஷல். உங்க வீட்ல எல்லாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஏமா
ஆமாம்,
சூடா இருக்குது, இப்பவே சாப்பிடணும்
அது எதுக்கு உள்ளங்கையில் வச்சு வச்சு நீ அப்படி தூக்கிட்டு இருக்கிற? கீழேயே வச்சு காட்டு வாட்டல.
சுடுது.
நல்லா இருக்குதா? நான் இன்னும் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல வீட்டில்.
காலிஃப்ளவர் பொரியல் வந்து சூப்பரா இருக்குது. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். உங்க வீட்ல எல்லாம் என்ன சமையல்?
காலிஃப்ளவர் குழம்பு அரைச்சி வச்சிருந்தேன் 2 வேளைக்கு தாட்டுமில்ல.
குழம்பே அரைச்சி வச்சுட்டு முடியுமா? சுண்டல் குழம்பு, காலிஃப்ளவர் குழம்பு, சொரக்காய் குழம்பு அரைச்சி அரைச்சி வச்சுக்க முடியாது.
எப்போ காலிஃப்ளவர் குழம்பு நான் வைக்கவே இல்லை. அன்னைக்கு வாங்கிட்டு வந்த போதும் பொரியலே பண்ணிட்டேன்.
அது இல்லை, இப்ப சுரக்காயெல்லாம் இருக்குதுல்ல, அப்புறம் அதை குழம்பு வைக்கணும்ல.
ஆமாம், இப்போ சுரக்காய் அரிசி பருப்பு போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்குது.
இவங்க வந்து குழந்தைங்க பொரியல் தான் கேக்குறாங்க, நீ அரைச்ச குழம்பவே கேக்குற.
ஆமாம், சுகாஸ் வந்து வறுத்து கொடுத்தா மட்டும்தான் சாப்பிட்றாங்க. இவங்க குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரியே பண்ணிடுற. அப்பா சாமி, நான் சாப்பிடாட்டி நம்மளுக்கு எப்படியும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அவங்க எதையுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்புறம்.
அதனால தான் நான் அப்புறம் இப்படியே பண்ணிட்டேன்.
சரி, இன்னொரு டைம் நான் வாங்கிட்டு வந்தால் குழம்பு வச்சுக்கலாம்.
காலிஃப்ளவர் எனக்கு பொரியலும் பிடிக்கும் குழம்பும் பிடிக்கும். ஏமா ரெண்டுமே நல்லா இருக்கும்.
குழம்பு வந்துங்க நண்பர்களே எப்படின்னா வந்துங்க, இந்த மிளகுக்கு வெங்காயம் மிளகாயை தொளிச்சுங்க, இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுத்து அரைச்சுங்க.
அவங்கெல்லாம் சூப்பரா வைப்பாங்க,
இருந்தாலும் காலிஃப்ளவர் போட்டு வணக்கும் போதுங்க அந்த கறி மசால் பொடி கொஞ்சோண்டு போட்டுங்க, அந்த அதுக்குள்ளேயே நல்லா வதக்கிட்டு அப்புறம் குழம்பு ஊற்றி பார்த்தா அது செம டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா?
அப்படிதான் வைப்பாங்க எல்லாருமே, இப்பதான் வைப்பாங்க.
கறி மசால் பொடி போடாதே, நாமெல்லாம் காலிஃப்ளவர் மட்டும் போட்டு எண்ணெயில் வதக்கி குழம்பு ஊற்றி கொதிக்க வச்சு வேக வச்சு சாப்பிட்றோம்ல, அது மாதிரி இல்லாமல் இது
கறி மசால் போடலினா நீங்க மட்டன் இது பட்டகிராம் போட்டிங்கனாலும் நல்லா இருக்கும்.
பட்டகிராம் நான் போட மாட்டேன். பட்டகிராம் போட்டால் காலிஃப்ளவர் மணமே இல்லாமல் போயிடும். சரிங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே. நான்
ஓகேங்க, நான் போய் குழந்தைங்களுக்கு ஊட்டி விடணும். வேண்டாம் வேண்டான்ட்டு இருக்கிறாங்க அவங்க வேற.
சாப்பிட மாட்டேங்கிறாங்க, தூங்குற டைம் ஆயிடுச்சுங்க. வாங்க நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம்.
8 மணி தான் ஆச்சு தூங்குற டைம். 8 மணிக்கு தூங்கணும்.
அப்புறம் நான் வந்து காலையில் ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்தாங்க. எனக்கு பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க வந்து ஆயில் வேணும்னு கேட்டாங்க. அப்புறம் உங்கள் வீடியோலாம் நான் தவறாமல் பார்ப்பேங்க. ஆதிரன் குட்டிக்கு அம்மா போட்டிருக்குன்னு எல்லாம் கேட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் காலையில் பச்சைநாயம்மன் கோயிலில் எல்லாத்துக்கும் வேண்டிக்கிட்டு வந்தேன். எல்லோரும் நல்லா இருக்கணும்,
சப்போர்ட் பண்ற அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லாத்துக்கும் எல்லா செல்வத்தையும் கொடுதாயே, எல்லாத்துக்கும் பக்கத்துணை இருக்கணும். உலகத்தில் வந்து எல்லா மக்களுக்கும் நீ தான் பாதுகாப்பு தரணும், எந்த குறையும் வராமல் பார்த்துக்கணும்னு நான் நல்லா வேண்டிகிட்டு வந்தேன். வாங்க சாப்பிட்லாம் வாங்க.
இந்த சாம்பார் குளுக்கிற கத்திரிக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். மறுபடியும் ஒரு டைம்.